ஹலோ வீவர்ஸ், நீ நான் காதல் today episode. ராகவ் வீட்டுக்கு வந்ததுமே அபி வந்து ஊருக்கு போயிட்டா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ராகவ் அவங்க பாட்டி கிட்ட, பாட்டி அவ யார் கூட போனா அப்படின்றாங்க. இது மாதிரி கிருஷ்ணா மாப்பிள்ள தான் வந்து கூட்டிட்டு போனாங்கன்னு ராகவுக்கு ரொம்பவே கோவம் வருது. பாட்டி எதுக்காக போனா? இல்லைப்பா ஏதோ வந்து அவங்க அவங்களுடைய அம்மா மேலே ஞாபகமாக இருக்கு, ஒரு கொஞ்ச நாள் அம்மா வீட்டில் இருந்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிடுச்சுப்பா அப்படின்ட்டு சொல்கிறாங்க. கேட்ட உடனே அபிக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. அதுக்கப்புறமா ராகவ் பார்த்தீங்கன்னா உடனே கிளம்பி போகிறாங்க. என்னாச்சு ராகவ்? இல்லை நான் அபி கிட்ட போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு ராகவ் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அபி அவங்க வீட்டில் இருக்கும் போது பேசிட்டு இருப்பாங்க. அப்போ ராகவ் வருவாங்க. ராகவ் வந்ததுமே வந்து நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு வாங்க. அதுக்கப்புறம் ராகவ் சொல்லிட்டு உள்ளே போயிடுவாங்க. உடனே அபி இருந்துட்டு என்னவா இருக்கும்னு வெளியே நின்று யோசிக்கிறாங்க. அபியோடைய அம்மா இருந்துட்டு என்னவோ பேசணும்னு சொல்றாரு இல்லடி, உள்ளே போய் தான் பேசான்றாங்க. அதை விட்டுட்டு இங்கே இருந்துட்டு என்னவா இருக்கும்னு யோசிக்காதன்றாங்க. மாப்பிள்ளை கூட்டு இருக்கால ஃபர்ஸ்ட்டு போ அப்படின்வாங்க. அதுக்கப்புறமா உள்ளே போகிறாங்க. சொல்லுங்க அப்படின்றாங்க. எதுக்காக இங்கே வந்தன்றாங்க. ஒரு கொஞ்ச நாள் அம்மா அப்பா கூட இருந்துட்டு போலான்னு தான் வந்தேன்றாங்க. அதுக்காக திடீர்னு கிளம்பி வரணுமா? என்னால் வீட்டுக்கு போகலாம். இல்லை என்னால் வர முடியாது. ஏன் வர முடியாது? அங்கேயும் நம்ம ரெண்டு பேரும் நிம்மதி இல்லாத சந்தோஷம் இல்லாத தவிக்கிறோம். எதுக்கு இதெல்லாம் வேண்டாம் தான் நான் வந்து இப்படி விலகி இருக்கேன்றாங்க. இப்படி தயவு செஞ்சு பண்ணிட்டு இருக்காது சரியா அப்படின்றாங்க. தயவு செஞ்சு நீ வா, என்னால் வர முடியாது. மேலும் மேலும் நீங்கள் என்ன தொந்தரவு பண்ணிட்டு இருக்காதீங்க. இதுதான் என்னுடைய முடிவே, முடிவில் எந்த ஒரு மாற்றமுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கேட்ட உடனே இந்த இடத்துல செம டென்ஷன் ஆகிடுறாங்க. ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க? செயலர் உங்கள் கூட இருந்து கஷ்டப்படுறது வேண்டாம். ஏன்னா நான் வந்தால் நீங்களும் கஷ்டப்படுவீங்க, நானும் கஷ்டப்பட்டுட்டு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை இல்லை, மற்றவங்களுக்காக நம்ம நடிக்க வேண்டியதாக இருக்குது. எதுக்கு சொல்லுங்க இதெல்லாம் இதெல்லாம் வேண்டாம் தான் நான் முடிவில் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ராகவ் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆயிடுத்தவங்க, மூச்சு திணற மாதிரி. அப்புறம் தண்ணியெல்லாம் கொடுத்து சமாதானப்படுத்துறாங்க. அப்படி என்னாச்சு ராகவ் சார்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்றாங்க. தயவு செஞ்சு வா அப்படின்றாங்க. இல்லைங்க என்னால் வர முடியாது, கொஞ்ச நாள் என்னை இங்கவே இருக்கதை விடுங்கன்றாங்க. ஏன் நீங்கள் இருக்கவே விட மாட்டேங்கிறீங்கன்னு அப்படி சொல்கிறாங்க. அங்கெல்லாம் என்னால் வர முடியாது, நம்ம மற்றவங்களுக்காக நடிக்கிறது வேண்டவே வேண்டாம், எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்கணும்னே அபி வந்து அங்கிருந்து போகவும் அபியோட கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. இங்கப்பா நீ எனக்காக வேணும் சரியான்றாங்க. யாருக்காகவும் நான் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன். என்னுடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒருத்தினா அதை நீ, ஆனால் உன்னை வந்து நான் எப்படி விட்டு கொடுப்ப சொல்லு? இதெல்லாம் நீ கொஞ்சமாச்சும் யோசிக்கிறியா? எதை பற்றி யோசிக்காத, ஏன் இப்படி நடந்துக்கிறன்ட்டு எனக்கு சத்தியமாக ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படின்றாங்க. இங்கே பாரு, நீ எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், நீ என் உயிர், நான் உன்னை விட்டு பிரிஞ்சே இருக்க மாட்டேன், நீ இல்லாத என்னால் இருக்க கூட முடியல தெரியுமா அதுன்றாங்க. நான் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எந்த அளவுக்கு நொந்து போகிறேன், இதெல்லாம் உனக்கு புரியலையா அப்படின்ற அளவு சொல்கிறாங்க. நீ கண்டிப்பாக என் கூட வரணும், நீ இல்லாத நான் தூங்க மாட்டேங்கிறேன், உன் பேச்சு கேட்காம என்னால் தூக்கம் வர மாட்டேங்குதோ அப்படின்ட்டுலாம் ராகவ் சொல்கிறாங்க. கேட்டு அபிக்கு ஒன்றுமே புரியல. அப்படியே அபி அபி வந்து ஷாக்காகி நிற்கிறாங்க. ராகவ் அவங்க மனசில் இருக்கிற எல்லா விஷயத்துங்களுமே பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல அபி அதெல்லாம் கேட்டு மனசுக்குள்ள சந்தோஷம் இருந்தாலுமே இது ராக்கி பாஸ் அப்படி பேசுறது அப்படின்னு மாதிரி ஷாக் ஆகுறாங்க. அபியுடைய முடிவு என்ன, ராகவுடைய வீட்டுக்கு போவாங்களா இல்லையான்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.